தளபதியின் பிறப்பே தமிழினத்தின் சிறப்பே, தளபதியின் பிறப்பே நம் தமிழினத்தின் சிறப்பே. கழக உடன் பிறப்பே கலைஞரின் உயிர் படிப்பே, கழக உடன் பிறப்பே திமுக கழக தொண்டனின் உயிர் துடிப்பே.
உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய துணை முதல்வர், கழக இளைஞரணி செயலாளர்,
நாட்டில் பகுத்தறிவு, நாட்டில் பகுத்தறிவு வீதி எங்கோ தெருவீதி எங்கோ பரவச் செய்த காஞ்சி தலைவனோட கருத்த அள்ளி நல் கருத்த அள்ளி காதில் நெய்த பராசக்தி கலைஞரோட செல்ல புள்ள, பராசக்தி கலைஞரோட செல்ல புள்ள.
இளைய தலைவர் அறிவித்த பொதுக்கூட்டங்களை.
மாநில சுயாட்சின்னு சொன்ன, மாநில சுயாட்சின்னு சொன்ன பேரறிஞரோட கொள்கை புள்ள, கொள்கை புள்ள, தமிழ்நாட்டோட தங்க புள்ள. கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டிப்பாரு ஒரு வாட்டி.
இருந்திருக்கும் என்கிற தந்தை பெரியாரை நினைவுபடுத்தி முத்தமிழ் அறிஞர், தமிழ் இனத்தின் தனிப்பெரும் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் பேரியக்கத்தை 50 ஆண்டு காலம் வழிநடத்திய எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற முத்தமிழ் அறிஞர், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் என்கிற தலைவர் கலைஞரின் பின்னால் நின்று இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆட்சி செய்கிறோம், நாங்கள் தான் வலிமையானவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்திய ஒன்றியத்தில் ஒரு தலைவரை பார்த்து அச்சப்படுகிறார்கள் என்று சொன்னால் நம் தமிழினத்தின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மகத்தான தலைவன் என்கிற அந்த தலைவன் பின்னால் நின்று எனக்கு முன்பாக பேசிய மாவட்ட இளைஞரினுடைய அமைப்பாளர் சொன்னார், இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அரசு நிதி பகிர்வில் செய்திருக்கிற மோசடிகளை கண்டித்தும், தாய்மொழியான தமிழ் மொழியை அழித்து இந்தியை திணிப்பதை எதிர்த்தும் கண்டித்து நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், கண்டன நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம் என்று சொன்னார். இந்த மாதம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய பிறந்த நாள் மாதம். பிறந்த நாளை இந்த மாதம் முழுவதும் கழகத் தோழர்கள் கொண்டாடுவது என்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு இயக்கத்தின் இளம் தலைவர், நாளைய தமிழ்நாட்டினுடைய நம்பிக்கைக்குரிய தலைவர், இன்றைக்கு சங்கிகளின் சிம்ம சொப்பனமாக இருக்கிற கழகத்தின் இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார். கழகத் தலைவரின் பிறந்த நாளை நாம் வழக்கம் போல் கொண்டாடாமல் இந்த முறை ஒன்றிய அரசு நமக்கு செய்கிற அநீதிகளை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துகிற நிகழ்வுகளாக நாம் நடத்த வேண்டும் என்கிற அறிவிப்பை ஏற்று தமிழ்நாட்டிலேயே முதல் முதலாக 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒன்றிய அரசு செய்திருக்கிற அநீதிகளை பட்டியல் போட்டு கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்தி முடித்திருக்கிறோம் என்று சொன்னால் அது கோவை தெற்கு மாவட்டம் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு நாம் அந்த நிகழ்வை நடத்தி முடித்திருக்கிறோம். அதை மிகச் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிற மரியாதைக்குரிய மாவட்ட இளைஞரனுடைய அமைப்பாளர் அண்ணன் சபரி கார்த்திகேயன் அவர்களுக்கும், அந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பை வழங்கி இன்றைக்கு 2 நிமிடம் பேசி அமர்ந்திருக்கிற கோவை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நம் மதிப்பு மிகுந்த அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களுக்கும், மேலும் ஏன் இதை நம்மால் சாத்தியப்படுத்த முடிகிறது என்று சொன்னால் கழக தலைமை எந்த சமூகமும் சிறுபான்மை சமூகம் உள்ளிட்ட அனைத்து சமூகமும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் இருக்கிறது என்கிற காரணத்தால் சில டிராமா குரூப்பை கூட்டிட்டு வந்து டிராமாக்கள் நடத்திட்டு இருக்காங்க. டிராமாக்கள் தொடர்ந்து இந்த ஒரு மாசம் முழுக்க ஒரு 2-3 நாள்ல இருந்து தொடர்ந்து டிராமாக்களை நம்மளால பார்க்க முடியுது. அந்த டிராமா கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒடுக்கப்பட்ட, விளிம்பு நிலையில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் கழகத் தலைவரின் பின்னால், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த இயக்கத்தின் பின்னால் நிற்கிறார்கள். அதை நாம் ஒருபோதும் ஏற்க முடியாது. ஏன்னா பிஜேபி வடமாநிலத்தில் செய்கிற சாதியவாத மதவாத அரசியலை தமிழ்நாட்டில், ஏன் குறிப்பா மாசாணியம்மன் கோயிலும் பள்ளிவாசலும் தேவாலயமும் இருக்கிற ஆனமலையிலும் சுங்கத்திலும் செய்யவே முடியாது. அதற்கு காரணம் கருப்பு சிகப்பு கொடியும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்கிற காரணத்தால் இதில் பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் டிராமா கூட்டங்களை அழைத்து வந்து இன்றைக்கு சில வித்தைகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். வித்தைகளை காட்டக்கூடியவர்களுக்கும் அந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது, குடியுரிமை திருத்த சட்டம் என்கிற சட்டம் வந்தது. குடியுரிமை திருத்த சட்டம் என்கிற சட்டம் வந்தது. இந்தியா முழுவதும் சட்டம் வந்த பிறகு போராட்டம் நடந்தது. ஆனால் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் குடியுரிமை திருத்த சட்டம் மசோதாவாக தாக்கல் செய்யப்பட்ட போதே, குடியுரிமை திருத்த சட்டம் மசோதாவாக தாக்கல் செய்யப்பட்ட போதே அதை எதிர்த்து முதல் முதலாக குடியுரிமை திருத்த சட்ட மசோதா நகலை கிழித்து போடுகிற போராட்டத்தை இந்தியாவில் முன்னெடுத்த ஒரே தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர், கருப்பு சிகப்பு படையின் போர் வீரன், திராவிட இனத்தின் 4ஆம் தலைமுறை தலைவர், எங்களின் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மகத்தான தலைவன் மட்டும்தான் இந்தியாவில் ஜனநாயகவாதிகள் போராட்ட களத்திற்கு வருவதற்கு முன்னதாக, ஏன் சிறுபான்மை சமூகம் போராட்ட களத்திற்கு வருவதற்கு முன்னதாக முதல் முதலாக கண்டன குரலை களத்தில் எழுப்பியவர், அந்த குடியுரிமை திருத்த சட்ட மசோதா நகலை கிழித்து போட களத்திற்கு வந்தவர். எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவியோ நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியோ இல்லை என்று சொன்னால் துணை முதலமைச்சர் பதவியோ பெரிதல்ல. இந்த நாட்டில் வாழுகிற இந்துக்களாக இருந்தாலும் சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ வேண்டும். அதற்கு ஆபத்து எந்த வடிவில் வந்தாலும் அதை எதிர்த்து நாங்கள் களத்தில் நிற்போம் என்று சொன்னவர் எங்கள் இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மகத்தான தலைவர். இந்தியாவிலே ஒரே ஒரு அரசியல் இயக்கம் மட்டும்தான் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக 2 கோடி கையெழுத்துகளை பெற்று டெல்லிக்கு அனுப்பி வைத்தது என்று சொன்னால் அந்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம். இன்றைக்கு வக்குப்பு சட்டம் என்கிற சட்டம் வருகிறது. வக்குப்பு சட்டத்தை இன்றைக்கு அதன் மூலமாக இஸ்லாமியர்களினுடைய வாழ்விடங்களாக இருக்கிற இஸ்லாமியர்களுடைய நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு ஒன்றிய அரசு திட்டம் தீட்டுகிற போது வக்குப்பு திருத்த மசோதாவை கண்டித்து நாடாளுமன்றத்தில் எந்த அரசியல் இயக்கமும் பேசவில்லை. பேசுகிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் நம் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராசா. ஏன் இதை பட்டியலிடுகிறேன் என்று சொன்னால், ரம்ஜான் காலத்தில் தொப்பியையும் குல்லாவையும் போட்டு டிராமா பண்ணுவதற்காகவும் நாடகம் போடுவது மட்டுமல்ல, இஸ்லாமிய சமூகத்தின் பக்கமும் சிறுபான்மை சமூகத்தின் பக்கமும் நிற்பது, அந்த மக்களுக்கு ஆபத்து வருகிற போது அந்த மக்களை ஒன்றிய பாஜக அரசு மதவாதத்தால் பிளவுபடுத்த நினைக்கிற போது உங்களோடு நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்கிற நிலையை ஏற்படுத்துவதுதான் அனைத்து தரப்பு சமூகங்களின் பக்கமும் நிற்பது. அந்த அடிப்படையில் சிறுபான்மை சமூகம் மட்டுமல்ல, 2000 கோயில்களுக்கு குடமுழக்குகள் மட்டுமல்ல, பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுப்பது மட்டுமல்ல, புதுமை பெண் திட்டத்தில் மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு இல்லத்திற்கு நேரடியாக கொண்டு வந்து கொடுப்பது மட்டுமல்ல, பேருந்து இலவசமாக பயணம் செய்ய முடியும் என்கிற திட்டம் மட்டுமல்ல, இதையெல்லாம் கடந்து எங்கள் ஜனநாயக உரிமை எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறதோ, எங்கள் மாநிலத்தினுடைய சுயாட்சி எங்கெல்லாம் கேள்விக்குறியாக்கப்படுகிறதோ, எங்கள் மாநிலத்திற்கான உரிமைகள் எங்கெல்லாம் பறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு குரல் ஓங்கி ஒலிக்கும். அந்த குரல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரல், அந்த குரல் கருப்பு சிவப்பின் குரல், அந்த குரல் கழக தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் குரல், அந்த குரல் எங்கள் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினின் குரல் என்று சொல்லி தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடே வெல்லும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்தபடியாக.